அஸ்கி அத்த படம் சீத்தி ஜுக்கு சாதனை கெர்ரிய மெனி சங்காசி. எல்லை ட்ரைலர் ஒண்டேஸ். அங்கன் மெயின் பிக்சர் அவனசு. அங்கனி கெய்யே கென்னசே துர ஆதரவு சராடி மீ கெரத்த இடிகனு சேத்த. ஓகே. அத்தோஸ் முதல்லா வால் மொர வாழ்க்கைமோ இக்க மென்கான் சௌராஷ்டிரா மென்கானோ இக்க ஜுக்கு துசர துசர காமன்ரி அவரி மென்கானோ முதல்லா வால் சாரியோ ஜுக்கு சந்தோஷ்கன் லாரஸ். ஆனா அஸ்கின சங்கராசி துமி சொக்கட் கெரராசி துங்க ஜுக்கு சொக்கட் மொன்னுசே. ஆனா தெல்ல சோமல் சொக்கட் மொழனு துங்க சேத்த உண்ட மெனிங்க உண்ட கெரராஸ் மனதி மனமுவந்து பாராட்டணும். பாராட்டதீசி தனவி ஆஹா ஆమె கரெக்ட் கெரராசி அங்கொன் சொக்கட் கென்னமனு உண்ட எண்ணம் அவை. நன்ன பிள்ளை ஹோய்க்காய் மொட பிள்ளை ஹோய்க்காய் பிஸ்னஸ் கெரக்க கோய்க்காமலி உண்ட பாராட்டு மனது கட்டாயம் பஜே. இல்லை பாராட்டு தேத்த இக்க மென்கான் இங்கே இந்த சண்டே லீவு கொம்ம ஃப்ரீகன் ஹொதிரவாய் துர காம் பூரா சொட்டி உண்ட பாராட்டராசி மெனி தெரி வேஸ்கெலே பராடு காமரி ஜுவன் அவராசி ஜுக்க நன்றி. துமி கெரத்தக அங்கன் பிரதிபலன் மீ காய் காய் கென்னகி மீ கட்டாயம் கெரு. அடுத்து அவர டிஎம்எஸ் பாலன் தங்க பாராட்டுனா தர ஹாத்த முசுனா. தனு மொ களைய இந்த 20 வருஷம் நன்றி இல்ல பாராட்டு நிகழ்ச்சி சல்த்த இல்லேசு. ஒசு ஒசு ಇಲ್ಲ மாதிரி சாதனையாளர்கள் போய் தங்களோட பாராட்டு கேரி பொன்னாடை கேரி உண்ட இக்கமோட பாராட்டு விழா சல்த்த கெரரிய இன்னொன்று சொக்கோட் காரியம். அது ரொடி முல்ல சங்க மாதிரி சொக்கடை கெரைய மென்கானுகு சாதனையாளருக்கு ಇಲ್ಲ மாதிரி பாராட்டணும். இல்லை ஒன்று சொக்கோட் காம் கெரராசி எல்லா ஜத எனவே எத்தி உண்ட 10,000 பில்லனுக்கு அவி நோட் புக் தீராஸ். இந்த 20 வருஷம் தான் எங்கள் மன்றம் சார்பும் 1000 வேட் சொக்க சொல்லான் தீராஸ் பண்ணி சங்கராஸ். இல்லை பூரா உண்ட மொட்ட காரியம் உண்ட மன்றம் மூலமோ உண்ட நன்ன உண்ட அமைப்பு தோழி இக்க ஆர்கனைஸ்கள் கராஸ் மாதிரி இல்லை அப்புறம் ஜுக்கு பாராட்டணும். அடுத்தது சக்தியின்றி சிவன் இல்லை, சிவனின்றி சக்தி இல்லை மெனம். மீ எல்லாம் காகா சங்கர் அஸ்கிதங்க களாய். அத்த work from home வேற தைதிரிய. ஸோ கொம்ம ஜுக்கடி ஹಣ அன்சேத்த. மீ காய் கரை காய்மல்லி மொர பேலு களாய். ஸோ அவி தோஞ்சத முசுனா ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது மாதிரி. ஸோ அவி காய் கரை காய்மல்லி மொர பேலு புசுலி கென்னோம் எங்கள் கடல்லி கென்னோம். மீக்க சொக்கடே கெரத்தல் தன எதிர்ப்பு தக்கரானே சொக்கோட் கெருவோ தெல்லே சங்க. துமி கிடி தல வீடியோமோ தல ஃபோட்டோ தல கேப்பர சிரன அஸ்கிதே துன மொரலவுத்தோ ரஹன். தெல்லே சங்கே சக்தியின்றி சிவன் இல்லை, சிவனின்றி சக்தி இல்லை. ஸோ அவி இல்லை பாராட்டு மொக ஒண்டே கெர்ரதி இல்லை முழுமை அடைஞ்சிரானா. தெங்கமல்ல சர்ச்சை கரேஸ் இல்லை முழுமையான பாராட்டு மூலம் வரஸ்.
அடுத்தது அவர சமூகோண்ட மிகப்பெரிய லெஜெண்ட், சாதனையாளர் மனதி டிஎம்எஸ். இல்ல டிஎம்எஸ் நாவும் தேரிய விருது எல்ல மாதிரி பாராட்டும் தேரியவி ஜுக்கு சந்தோஷ்கன் லாகரஸ். காய் மனதி மீ நன்ன பிள்ளர் ஹாத்தவலு டிஎம்எஸ் கீது அவர் அம்பஸ் கடிதை. தெவள் பூரா மீ காய் ஒரு ஏழ்மை நிலைமன ஹுதிரிய. தெல்ல சொம்மளம் உணோ, செவுதுனோ, தெல்ல பூரா கோண சங்கத்தை ஈசையன். தின ஆயிரக்கணக்கான கீதன் கவுராஸ், தெல்ல ஆயிரக்கணக்கான கீதன் நம்க களாரணி. ரெண்டே ரெண்டு கீத், ரெண்டு கீதம் ரெண்டே ரெண்டு வரி. மொத்த வாழ்க்கை அவி கட்டமச்சே மனத்தை. காய் மனதி ரொம்ப கவே அடிக்கடி. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்றுக்குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும். ரெண்டே ரெண்டு லைன்ஸ். எல்ல மாதிரி ஹணபா, எல்ல மாதிரி ஹணமன காய. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும் மனதி ಚೊಕ್ಕಟ್ ಚೆವುದನೋ, ಚೊಕ್ಕಟ್ ಕಾಮ್ ಕೆನ್ನೋ, ಚೊಕ್ಕಟ್ ಬಿಸಿನೆಸ್ ಕೆನ್ನೋ, அல்லது காம் சனோ, தெவளுதி கற்றறிந்த சபையில் ஜாத்து வேளவி தெகுரிய மொர்கியாத அப்பையி மணி சங்கேஸ். உண்மையான வார்த்தை. எல்லாம் கரெக்ட், எல்லாம் குச்சி செவுதணும். எல்ல மாதிரி என்னோட வைராக்கியம் முன்னும் படஸ். ஓகே, செவுதித்தியா. செவுதி முசட்டி காம சேடியா, காசு ஜொணிஞ்சிதியா, உன்ட கேர் கட்டியா, பிள்ளைலாம் ஓடியா, கார் கட்டியா. அடுத்து வாட்ஸ் நெக்ஸ்ட்? ஓகே, ஒன்ட்ட கேர் டப்பா கட்டியா, ஒன்ட்ட தி கேர் காடி, தீன் கேர் காடி, தெல்ல மெல்லி கடி முஜ்ஜோ. அடுத்து கொண்டினி. ஸோ தெல்லக மெல்லி டிஎம்எஸ் கீத் கவு தோரஸ். காய் கீத் மனதி, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். தெல்ல கொப்ப அப்பையி, அமி செவுதி அமி கேர் கட இல்லைங்க அப்பையா. அவர பிள்ளைல வேணா சங்கன், ஆஹா, டாடி மச்சார் கேர் தேடி ஜெர்சன் சங்கன். மற்றபடி லப்புனா. இருந்தாலும் மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும் எனது மென்கானுக்கு என்ன, ஃப்ரீக்கு என்ன, காகாக்கு என்ன? அது மீ தெர முரல் காசு, முக்கியமாக டான்ஸு, தெங்க பூரா காசு எனது காரணம் ரெண்டு காரணம். ஒன்று, தேவதைய திறமை, திறமை உருவக்கலத்து முசுனா. திறமை சரி தேவதனம். பட் திறமையவி மேம்படுத்தலுவாய், ஹார்ட் ஒர்க் இருவாய், எல்லாம் முஜ்ஜ. ரெண்டாவது, சமூகம் மென்கானவங்க ஹெல்ப் கண்ணோம். அது மீ காலேஜ் சோத்துல பூரா 500 ரூபா ஃபீஸ். 300 ஏக்கர் காலேஜ், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி சோதயமி 300 ஏக்கர், நம்ம காலேஜ் ஃபீஸ் 500 ரூபா. 8 செமஸ்டர் மொத்தம் 4000 ரூபாய்க்கு முஜ்ஜோ. ஸோ மேலே ஃபெசிலிட்டிஸ் பூரா கோன் தியா? கவர்மெண்ட் தியே, கவர்மெண்ட் கோட்ரியாவையா? துர மாதிரி மென்கானு சி, சாதாரண மென்கானு சி, தெனு பந்தரே டேக்ஸு, தெனு பந்தரே ஜிஎஸ்டி, தெல்லாம எல்லாம் பூரா உருவு கெரரியா. ஸோ தெல்ல மாதிரி காலேஜ் அவி மீ சோதாரியா. தெல்ல மாதிரி காலேஜ், அதாவது ஒன்ட்ட மெனிக்கு சொம்மள வரஸ் மனதி தனி மனித முன்னேற்றம் தான். மொத்த சமூகம் சரி துப்பரியா. ஜா உஞ்ச ஜா, உஞ்ச ஜாகிரி துப்பரியா. அஸ்கன் உதவி கெரரியா. ஸோ சமூகம் ஃப்ரீ கென்னம். தெல்ல கென்னோரிய காரணம் உச்சிஸ் முன்ன ஜன எல்லாம் பூரா கெரரியா. எல்லே மாதிரி துர முன்னு மல்லி கொன்னோம். ஏடா வரை முன்கான மெல்லி மொட்டாமணி கென்னமணி மீ மெல்லரியா.
ஜுக்கு சந்தோஷ, ஜுக்கு கஸ்கி சாத்த ஜுக்கு சந்தோஷ லாரசி. உன்னோட வாய்ப்பு தியத்தக, பாராட்டு தியத்தக ஜுக்கு நன்றிகள். நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், திலீப் பாபு போலே பேர் வாங்க வேண்டும், திலீப் பாபு போலே பேர் வாங்க வேண்டும். சூப்பர், சூப்பர். உண்ட மொட்டை மெனிக்கானுக்கு வார்த்தை குப்பியும் கல்னா ಚೊಕ್ಕಡ್ ಗವ್ಯಾಸಿ, சூப்பர் ಚೊಕ್ಕಡ್ மெனாசி. ಅವರ ಮನೋಭಾವ ನಮಸ್ಕಾರ ಕಲೆಯಲ್ಲಿ அடுத்த அவினு அவரு மன்றம் ரிலி பாராட்டு ಕೆಲೆಸೈತೆ மொத்தமும் 4 பேருக்கு திலீப் பாபு ரம்யா முச்சிரியா. அடுத்த அவினு அவரு TK Subramanian தான்.
பிறந்த இவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைப்பால் முன்னேறி வந்தவர். இளம் வயதில் தேநீர் கடையில் வேலை பார்த்து கொண்டே சௌராஷ்டிரா மேல்நிலைப் பள்ளியில் இலவச புத்தகம் பெற்று மதிய உணவு உண்டு படிப்பை தொடர்ந்தவர். 1963ஆம் ஆண்டில் திண்டுக்கலில் வசித்த தனது மாமா அவர்களின் இரும்பு கடையில் வேலை இவர் தனது திறமையினாலும் கடின உழைப்பினாலும் பங்குதாரராக உயர்ந்தவர். நேர்மை, நாணயம், தன்னம்பிக்கை ஆகியவற்றினை மூலதனமாக கொண்டு ஏறக்குறைய 650க்கும் மேற்பட்டவர்களுக்கு நேரடி வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கும் இவர் இன்று Sri Sivabalaji Steels Private Limited, Balavighna Weaving Mills Private Limited ஆகியவற்றின் சேர்மனாக உயர்ந்துள்ளார். இந்தியாவின் ஸ்டீல் உற்பத்தியில் முதன்மை நிறுவனமான JSW steel லிமிடெடின் முதன்மை டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து திண்டுக்கலில் உற்பத்தி செய்து தமிழகம் முழுவதும் இருக்கும் 400க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு விற்பனை செய்து வருகிறார். இவரது பாலவிக்னா நிறுவனம் டெக்ஸ்டைல் துறையில் தனி முத்திரை பதித்து உலகெங்கும் விற்பனை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. கல்வி கற்பிப்பது ஒன்றே சமூக வளர்ச்சிக்கும் ஏழை மாணவர்களின் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு திண்டுக்கலில் 5 ஏக்கர் பரப்பளவில் அருள்ஜோதி வள்ளலார் மேல்நிலைப்பள்ளி உருவாக பாடுபட்டவர்களில் இவரும் ஒருவர். இவரது பெயரில் உள்ள கலையரங்கம் இவரது கல்விப் பணியை உலகம் உள்ளளவு என்றென்றும் நினைவு கூறும். நாடு செழிக்கவும் மக்களின் நல்லொழுக்கத்திற்கும் நம் சமூக பண்பாடு மேம்பாட்டிற்கும் ஆன்மீகம் சிறக்க வேண்டும் என்ற சீரிய எண்ணத்தில் திண்டுக்கலில் அருள் தரும் ஆஞ்சநேயர் கோவில், 7 குதிரைகள் கொண்ட கல் தேரில் பவனி வரும் சூரிய ரதம், சந்திரன் மகா மண்டபம், செம்பினாலான தியான ஆஞ்சநேயருடன் கூடிய தியான மண்டபம் ஆகியவற்றின் கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. மேலும் இவரது பாலவிக்னா நிறுவனம் மூலம் 18 சித்தர்கள் கூடிய வெண்மையான பளிங்கினாலான பஞ்சமுக ஈஸ்வரன் சன்னதியும் சக்கரத்தாழ்வார் கோவிலும் கட்டப்பட்டு உள்ளது.
கேரளாவின் அடர்ந்த காட்டிற்குள் உள்ள நமது சௌராஷ்டிரா சமூக பெண்ணான ஸ்ரீ புஷ்கலா தேவி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம், திண்டுக்கல் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி கோவில் கும்பாபிஷேகங்களை முன்னின்று நடத்தியவர். ஆரியங்காவில் வெகு விமர்சையாக நடைபெறும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஸ்ரீ புஷ்கலா தேவி திருக்கல்யாணத்தை உலகறிய செய்ததில் இவரது பங்கும் மிக முக்கியமானது. இவருக்கு 3 மகள்கள், ஒரு மகன், பேரன்கள், பேத்திகள், கொள்ளுப்பேரன்கள் மற்றும் கொள்ளுப்பேத்திகளும் உள்ளனர். திண்டுக்கல் வர்த்தகர் சங்கம், இரும்பு வியாபாரிகள் சங்கம் மற்றும் பல்வேறு அமைப்புகளிலும் பங்கேற்று சிறப்பாக சமூக பணியாற்றி வருகிறார். மனதளவில் இன்னும் இளமையாய் மேலும் பல சாதனைகள் புரிந்து கொண்டிருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் திரு TK Subramanian அவர்களின் சிறப்பு அறிமுகம்தான் இவை. இத்தனை சிறப்புகளுக்கும் பண்புகளுக்கும் படைப்புகளுக்கும் சொந்தக்காரரான ஐயா அவர்களை பெருமையாக வரவேற்பதிலும் அறிமுகம் செய்வதிலும் இந்த மேடையும் சபையும் பெருமை கொள்கிறது.
இங்க பாராட்டு கெரத்துக்கு மன்றம் சார்பு பாராட்டு கெரத்துக்கு இன்றைய விழா தலைமை சத்த அவரை MK Jawahar Babu தான் மேடம் அவனும் இல்லை அவரை doctor sorry M Prabhu BE engineer தின அபினு தெங்க மேடம் அவனோ SS Anantharaman தான் மேடம் அவனோ தெங்க அபினு ஹானர் கென்ன மன்றம் சார்பு ஹானர் கென்ன மணினு பவுலரியா அவத்தல் TKS தான் அவத்தல் துற சொந்தம் மென்கன் கொஞ்சம் அவரது தெங்க மேடம் போவோ அங்கே கலான ஹாயே அதாவது அத்த உஞ்ச அவரேசி TKS தான் உஞ்ச அவராஸ் பண்ணது இக்க சாதனை கிறதுனா இங்கே மேடம் போத்த முசை தேல்தி துற ஹாத் எட்டின சராடி TK Subramanian தான் தெங்க Sivabalaji Steels Private Limited Dindigul தெங்க அவ ஹாத் எட்டி திஸ்னா சொக்கொண்டக்காய் அவமணி பவுலராசி ஆகி அவரை திலீப் பாபு பெனமானசி அதாவது மாபெரும் சபை, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் மினின்னு கவிதினு அவரை MK Jawahar Babu தானு பிரபு தானு அனந்தராமன் தான் என்ன அவையினு இங்கே கணம் கெரியனு அவர் மன்றம் சார்பு அமி கணம் பொந்தலறியா கணம் கெரிய அமி கணம் பொந்தல மில்லறியா. ಹಾಗೆ ತನ್ನ ಸ್ಕಿಪ್ ಮೇಡಮ್ ಬಿಸಿರ್ತನ ಮೀನು ತಂಗ ಘೊಮ್ಮ ಅಮ್ಮಾನು ಜೊಮೈನು ಸಬಾ ಸಬಾಸ್ ಹಿಂಗೆ ಮಾರಿ பேரன் கொள்ளு பேரன் ரெங்கு சேர்த்த ஆத்த சவ MK Jawahar Babu தாமினு அப்புறங்கி வசர் கலையனு தெங்க கணம் கெலே சேர்த்த.
கிரீடம், கிரீடம், அதாவது கிரீடம் கலரி தெல்ல உண்ட சிங்கார் சந்தன மாலை அவர் அனந்தராமந்தன் கலரிய சவ தேங்காய் வீணு பிரபுதான வீணு தெல்ல ಚೊಕ್ಕಟ್ நினைவுகன் ஹத்த உச்சி உண்ட கிரீடம் கலீனு உண்ட நினைவு பரிசுகன் TMS மன்றம் டிலி திய உண்ட கேடயமு கேடயம் த பாலந்த விஜயந்த கேடயமு தெங்க கொம்மா அம்மானு அவினு அவர் TKS தான் அவினு ஆஹா சவ சனி கலத்தல் கேக் சந்தோஷ வர மோனும் கலாய்க்க. சீல்டு தவ விஜயன் சீல்டு அவினு அவர் மன்ற தலைவர் பாலந்தன் அவினு தீனு சூப்பர்கன் கெரம் கெல்லே சேத்து. ಇಲ್ಲ ಫಂಕ್ಷನ್ ಸೇದಿಕ ಉಂಡ ಉಂಡ அசோசியேஷன் மூலியமா அவி துமி அவினு தெங்க அவி இல்லை மேடம் அவினு கெர்வாய்.
அஸ்கிதங்க நமஸ்கார். இந்த அவி உண்ட விசேஷமான தின்னு பாலனுக்கு அவி பாராட்டு கென்னா ஹொரிய முல்ல. எல்லா நிகழ்ச்சிக்கு பராடுகாம்டி கூதன அவுராசி தெங்க முல்ல அவி அமி நன்றி சங்குனா ஹொரிய மொர சார்புக. காயமெனதி அமி கெர திறமை அமி கெர காம் அவி தமிழ்நாடும் சேத்தங்க அஸ்கிதங்க கலனம்னத்தை உண்ட முயற்சிமு அவர பாலன் அவி இந்த காம் கெர்ராசி தெங்க வெற்றி தெல்ல. கோமனதி இல்லை நன்ன காம்னா உண்ட தீ மட ரீதின அவி சரியான பாட்டு போடுறாசி. தீதி உண்டால் தீதி உண்டால் அவி அடுத்து காய் கெரத கோன கெரத மினி அவர் ஜோல் அவி டிஸ்கஸ் கெரனா அமி அவர் கலைய யோசனை சங்குனு. வேன் சிரம பந்திரிய பாப் சிங்கிள் கர் இல்லை இல்லை விதமு பாலன் அவி பாராட்டி கென்னா ஹொரியா. ಇಲ್ಲ ಕಾಮ್ ಅವಿ ಉಂಡ ಹೊರಾಡ್ ಉಂಡ ಕೆನ್ನ ಮನದಿ ಇಕ್ಕೆ ಕಷ್ಟಂ ಸೇತ ಮನದ கலாயி இந்த இக்க கும்பு செச்சிராஸ் மனத்தோல தனி மனிதனுடைய உண்ட விடாமுயற்சிசி இல்லை வெற்றி. இல்லை மாரிஸ் அவர வாழ்க்கை மில்லி சேத்த இந்த அவி இந்த இல்லை முயற்சி வெற்றி பண்ணுறதுக்கு சரியான உழைப்பு அவி பாலன் கெராசி தெங்க உண்ட முன் உதாரணம். இந்த அவர திலீப் சார் அவி தன்னை விவர் சங்கியாசி வாழ்க்கையும் கோன ரஹனா கோன ஜீவனா கோன ரஹனா மனதே தெங்க சொக்கோட உண்ட ஐடியா சொக்கோட விவர்க்க சங்கியாசி தெல்லே மாரிஸ் அவர வாழ்க்கை மில்லி அம்மி சல்த்த கெல்லே சேத்த தெங்க முல்ல அவி அவர திலீப் சாருக்கும் மீ நன்றி சங்குலரசி. கொகமெனதி தென்னு உண்ட சொக்கோடு உண்ட கருத்து பூரா சங்காசி TMS கீத் கவி TMS கோண வதாசி தே மாரி அம்மி கோன ரஹனா மனதுக்கு தெண்ட உண்ட அமைப்புக சங்காசி ஜுக்கு சந்தோஷம்.
அவர மென்கான் சௌராஷ்டிரா மென்கான் அவி பொதுவாக கோன் ஜாதி கல்லியத் மில்லி உண்ட முன் உதாரணங்க அமி சேத்த. கோன மெனதி தெல்ல காலம் சேஸ் மெனதி அவர் மொட்டானவி இந்தாவி சார் மொட்டானவி அங்கன் கைதனி சே இந்த பொல்டம் ஹர்மங்கராஜி உண்ட இலவச உணவு மென சர்க்காஸ் தென்னு முள்ள முள்ள அமீஸ் தே மாதிரி இலவச கல்வி மென அமீஸ் தே மாதிரி மருத்துவம் மெனதி அமீஸ் அமீஸ் மெனக்காய் அவர் சௌராஷ்டிர சமூகம் இந்த உண்டு உண்ட காமு சேஸ் மணி தவறான் பந்தி தவறான் சில கோகுச்சி அவி ஒழுக்கங்க ரகன சொக்க ஜீவன மனத்தை உண்ட ஹோதாமுச்சி உண்டு உண்ட நன்ன காமு சேஸ் மில்லி பெருமாள் தவறா சவாய் தெல்ல மாதிரி அவர் மணிக்கான அவி உண்ட ஒற்றுமைக்க ரீலி பூரா கெல்லி சத்த சில ஒற்றுமை வழிகாட்டுமோ அத்த ரொம்ப இன்னும் மினிமி மனத்தை முசை கொகம் மெனதி அவரை பாளையங்கோட்டை மெனாசி அவி பிசத்துக்குன்னு அவர் நம்ம கூகாம் கரராசி அவங்க மனத்தை உண்ட எம்பினி எம்எல்ஏ நிம்மனி ஜுக்கு வர்த்தம் புள்ளியாச்சு. உண்மையான உண்மை. ஆமே அவி சொடி ததசி கேஸ் மெனதி நிச்சயமாகவே அவங்களோட எம்பி நிம்ம எம்எல்ஏ அவரால் கல்யாணத்தை முசை அவி சொடி தானே அவங்க கட்சி மொட்டானா அவரை சமூகம் சம்பளம் அவனா மனதேஸ் அவரை குறிக்கோள் தெல்ல முன்னும் தோழி அதை அவரே மொட்டான் உண்ட யோசனை கேரி அவரே எலெக்ஷனும் தி அவரை உண்ட எம்எல்ஏ தி உண்ட எம்பி தி அவன மெனதி அவதிசி அமி ஹவுட்டரிய சல்த கருத்த முசை மனத்தை சங்கிலி வாய்வு செய்தக நன்றி சங்கிலி முசரசி நன்றி.
சூப்பர் தா, சூப்பர் மாத்தக்கிறாஸ். அத்த அடுத்து லக அவிங்க நாம கீத் கவனம். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. சூப்பர். அடுத்து அவி அவர் மன்றம் ஹேலி பாராட்டு தேரிதனு கோன் மெனதி தெனமிலி திண்டுக்கல் சேத்தನೆ சுபம் ஃபேப்ரிக்ஸ் தென அவின் இரும்பு மனிதர் சாத்தலு கலாரசி கெர்னவ் செந்தாமுனு செந்தாம் எஸ் எஸ் சிவராமன் அர்த்து எஸ் எஸ் சிவராம் 3 எஸ்க்கு சொந்தக்காரர் சக்சஸ் மரத்தக என்ன சவீனு உண்ட வழிகாட்டி உண்ட 500 குடும்பம் கவீனு பங்களிப்பு 500 குடும்பம் கவீனு காணமதி நெசவாளர் குடும்பம் 50 500 குடும்பமும் இங்கே கல்ல சேர்த்த 40 ஆண்டுகள் தெங்க செங்காடி ரீலி தெங்க தொக்கட் கிளை சேர்த்த தெலே மாதிரி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்ற சன்மார்க்க சேவமும் தெங்க ஈடுபாடுகளே 50 வருஷம் ரங்கு தில மாம் சேத்த வயதில் மூத்த குடிமக்கள் சேர்த்த 75 பேருக்கு டெய்லி மாதம் மடாகு 500 ரூபாய் மினி 5 வருஷம் திலே சேத்த முத்தாய்ப்பாக திண்டுக்கல் நாகல் நகர் சௌராஷ்டிர சபாமு நூற்றாண்டு விழா தத்தகரத்துலு தெல பெருமாள் தர்வ சேர்த்த வெட்ட வெளிச்சம் ஹோத மைதானமுகு 7500 சதுர அடி அவினு 1.5 கோடி ரூபாய் அவினு மொட்டை ஒண்ட மாபெரும் மகா மண்டபம் தத்தகிரிக்கு பாதி தீராசி தெனு மொட்டை விஷயம் பெருமாள் தஹராம் அவினு 1.5 கோடி ரூபாய் அவினு அலங்கார மகா மண்டபம் தந்தி தீரியாத்தனு அவரை மென்கானு கோட் கோட் சேகி தெங்க பூரஜி ஹெல்ப் கென்னோ மெடತೆ ಮೊನ್ನುಂ ತೋಳಿನು ಹಿಂದ ಅವಿನು ಅವರ மதுரம் அவி அவராசி மன்றமு சார்பமு ஆமே அவி கெனம் கெரறிய தெங்க வீடியோ அது டிஸ்பிளே ஹோஞ்சறிய சவோ அவி கெனம் பொந்துಳು தெங்க பாராட்டு.
எஸ் சிவராம் திண்டுக்கல் நாகல் நகருமு சுமார் 500 மகவினரிய குடும்பமு செச்சிலி சுமார் 40 ஒசு ஹொல்ல சுபம் ஃபேப்ரிக்ஸ் நிறுவனம் பெலி சிறப்புகன் சல்தகெல்லேச. பொன்னாஸ் ஒசுர்ஹி அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்க சேவம் ஈடுபாடு கெல்ராஸ். அவர சமூகமு ஒசு ஹொயாத்தனு ஐயானுக் அம்மானுக் மெனி 300 தெங்க மடா மடாக் 500 மெனி 5 ஒசுர்ஹி உதவித்தொகை திலே அவராஸ். திண்டுக்கல் நாகல் நகர் சௌராஷ்டிர சபை நூற்றாண்டு விழாமு பெருமாள் தௌரா சொமல்ல செத்த மைதானமு சுமார் 7500 சதுரடி பரப்பளவுமு 1.5 கோடி ரூபாய் செலவுமு அலங்கார மகா மண்டபம் பந்தி தீகின் கைங்கரியம் கெர்ராஸ். அவர சமூகமு பொல்ட்டமு வகுப்பறை ஆய்வுக்கூட கட்டிடம் பந்தி தீராஸ். அவர சமூகமு துர்பல் பில்லல்னு செதுவு உதவித்தொகை தீகின் கல்வி சேவை கெல்லேச. துர்பல் மென்கியானுக் அன்னதானம் கலிகின் மருத்துவ சிகிச்சை தீகின் ஆதரவு கெல்லேச. இசனி ஔர மென்கியானுக் ஜுக்கு விதுரமு சேவை கெல்லேசேத்த சுபம் ஃபேப்ரிக்ஸ் திண்டுக்கல் செந்தா எஸ் எஸ் சிவராம் ஐயானுக் பாராட்டுகேரி கெணம் கெரத்த அமி பெருமெகன் பவுலராஸ். எனுஸ் திண்டுக்கல் செந்தா.
இங்க பாராட்டு கெரத்துக்கு அவர் மன்றமும் சார்பமும் அவன் பவுலரிய எஸ்எஸ்கே அருள் ஜோதி தான் தென மேடம் அவனோ எஸ்எஸ்கே அருள் ஜோதி தான் மேடம் அவிங்கனு தெங்க கெனம் கென்ன அவரை மதுரமு தீன் படம் சூப்பர்கன் சத்த செத்த அவரை கரஸ்பாண்டன்ட் ஏஆர் ஜெகன் சார் அவினு மேடம் அவனு பவுலரிய அவரை கேஎன் மணிகண்டன் மர் ஃப்ரெண்டு ஸ்டேட் டேக்ஸ் ஆஃபீஸர் தெங்க அவினு மேடம் அவனோ சாதனையாளர்கள் பாராட்டு விழா அவர் மணிகண்டன் அவ மேடம் அவ அஸ்கிதங்க ஹாத்தெட்டின்னு தெங்க கிணம் கெருவமினு பவுலரிய செந்தா எஸ் எஸ் சிவராம் சுபம் ஃபேப்ரிக்ஸ் தெங்க குமா ஃபேமிலி சராடி உஞ்ச அவினு மன்றமும் தேரிய சார்பமும் கணம் பொந்துலவனி பள்ளி அஸ்கிதங்க சார்பம் போலரசி அவோ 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 செராடி கோந்தி அவரை மேடம் அவ்வளோ சொந்தம் மென்கான் அவரே போலரிய இங்கே பாராட்டு கத்தகு எஸ்எஸ்கே அருள் ஜோதி அவரை ஏஆர் ஜெகன் சார் கேஎன் மணிகண்டன் ಏನು மேடம் அலங்காரங்க மேடவே அலங்கார கெத்திரிய தெங்க அவிகினு நினைவு பரிசு பொன்னாடையே அரளாடையே சந்தன மாலை கலத்துக்கு பாலன் அவின் வரிசை தங்க ஹத்தில்ல உடனு எஸ்எஸ்கே சார் ஜெகன் சார் அவினு அப்ரந்தி வஸ்தர் கலிகினு தெங்க அவினு கணம் கலேசத்து ஹாத்தெட்டுவோம்.
ತೆಂಗ கிரீடம் தொவி சிங்கார் சனம்னே அவர் மணிகண்டன் சாரு. தேவ ಸೊಮ್ಮಲ ಅವಿಗಿನು ಸಂದನಮಾಲ ಘಲ್ನ ಹಾಗೆ ಇನ್ನು ಕೆರೆರೆ ಕಾಮ ಪೂರ ತೆಂಗ அங்கீகாரம் அங்கே அமி தேரிய சார். மன்றம் சார்பம் களத்தில் அங்கே அமி சந்தோஷப்படுறிய சார். கிளாப். நினைவு பரிசு கேடயம் திலேஸ்த அவர் பாலண்டன் KN Manikandan, SSK Aruljothi sir, AR Jagan sir. Thank you sir. திக்கு சந்தோஷம். Last but not least இந்த மாதிரி அதை அப்படின்னு அடுத்து இல்லைங்க.